பொதுக்காலம் மூன்றாம் வாரம் வியாழன். நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் இருபத்து ஒன்று தொடக்கம் இருபத்து ஐந்து. இயேசு மக்களிடம், விளக்கை கொண்டு வருவது எதற்காக? மரக்காலின் உள்ளேயோ கட்டிலின் கீழேயோ வைப்பதற்காகவா? விளக்கு தண்டின் மீது வைப்பதற்காக அல்லவா? வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பதும் ஒன்றுமில்லை. கேட்கச் செவியுள்ளவர் கேட்கட்டும் என்றார். மேலும் அவர், நீங்கள் கேட்பதை குறித்து கவனமாயிருங்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும், இன்னும் கூடுதலாகவும் கொடுக்கப்படும். ஏனெனில் உள்ளவருக்கு கொடுக்கப்படும், இல்லாதவரிடம் இருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று அவர்களிடம் கூறினார். சிந்தனை. வெளிப்படாது மறைந்திருப்பது ஒன்றுமில்லை, வெளியாகாமல் ஒளிந்திருப்பது ஒன்றுமில்லை. இந்த வார்த்தைகளின் அர்த்தம்தான் என்ன? இதை பற்றி கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வி பின்வருமாறு கற்பிக்கின்றது. உண்மையாகிய கிறிஸ்துவின் முன்னிலையில் ஒவ்வொருவரும் கடவுளோடு கொண்டிருந்த உறவின் உண்மை வெளிப்படுத்தப்படும். மேலும் இந்த உலகில் வாழ்ந்தபோது ஒவ்வொருவரும் செய்த செய்ய தவறிய நன்மைகளின் விளைவுகளை கடைசி தீர்வை வெளிப்படுத்தும். இலக்கம் ஆயிரத்து முப்பத்து ஒன்பது. இது கத்தோலிக்க திருஅவையின் மறைக்கல்வி நூலில் கடைசி தீர்ப்பு என்ற பகுதியிலே சொல்லப்படுகின்றது. தனித்தீர்வை என்று பார்க்கும்போது ஒருவரின் சாவை தொடர்ந்து இது நடைபெறும். அப்போது அவருடைய பாவங்களும் புண்ணியங்களும் தனிப்பட்ட முறையிலே கடவுளின் முன் கணக்கிடப்படும். ஆனால் கடைசி பொது தீர்ப்பு உலக முடிவில் நடைபெறும். இதன்போது தீர்ப்பு உறுதியான பகிரங்கமான உலகளாவிய தீர்ப்பாக அனைவருக்கும் அமையும். அதாவது எமது நல்ல செயல்களும் தீய செயல்களும் அனைவரும் அறிய பகிரங்கமாக வெளிப்படுத்தப்படும். கடைசி தீர்ப்பின் போது இவ்வுலகில் வாழ்ந்தபோது நாம் செய்த ஆழமான பாவங்களும் ஒப்புரவு அருளடையாளத்தின் மூலம் மன்னிக்க பெற்ற பாவங்களும் அனைவருக்கும் வெளிப்படுத்தப்படும்.
இது தொடக்கத்தில் எமக்கு பயத்தை கொண்டு வரலாம். ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாது. மாறாக அது விடுதலையை அளிப்பதாகவே இருக்க வேண்டும். எமது வாழ்வின் ஒவ்வொரு நல்ல செயலும் தீய செயலும் அனைவரும் அறிய வெளிப்படுத்தப்படும் என்றால் அது ஒரேயொரு ஒரேயொரு விளைவை மட்டுமே விண்ணகத்தில் கொண்டு வரும். அதுதான் கடவுளின் மகிமையும் மிகுந்த மகிழ்ச்சியுமாகும். அதாவது கடவுள் நாம் செய்த ஒவ்வொரு பாவத்தையும் வெளிப்படுத்தினால் அந்த பாவங்களுக்காக நாம் மேற்கொண்ட மனவருத்தத்தையும் நாங்கள் கொண்ட தூய்மையையும் கடவுளிடம் இருந்து நாம் பெற்றுக்கொண்ட மன்னிப்பையும் அவர் வெளிப்படுத்துவார். ஆகவே புனிதர்களுடனான சமூக உறவை ஏற்படுத்துகின்றவர்கள் கடைசி பொது தீர்வையை பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். மாறாக நாம் கடவுளின் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்று கடவுளை நன்றியோடு மகிமைப்படுத்துவதைப் போல அவர்களும் கடவுளை மகிமைப்படுத்துவார்கள். நாம் எப்போதும் கடவுளின் மன்னிப்பை நினைத்து மகிழ்ந்திருக்க வேண்டும். எனவே உண்மையாகவே அனைத்தும் வெளிப்படுத்தப்பட்டால் கடவுளின் அளவு கடந்த இரக்கத்தில் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சி அடையவும் கடவுளின் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் செய்த அனைத்துக்கும் ஒருவரை ஒருவர் நன்றியோடு நோக்கவும் முடியும். அப்போது அங்கே வெட்கம் இருக்காது, பயம் இருக்காது, தீர்ப்பு இருக்காது. அங்கே இருப்பது எல்லாம் கடவுளின் மகிமை மட்டுமே. இந்த மகிமையை ஒரு கணம் இன்று சிந்தித்து பார்ப்போம். வெட்கம், தீர்ப்பு இல்லாத எமது சுதந்திர நிலையை கற்பனை செய்து பார்ப்போம். செபம். ஆண்டவரே, உமது மகிமையிலே நாம் அமைதி காண அருள்தாரும். ஆமென்.